ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை சஷ்டி. இந்த வளர்பிறை சஷ்டியில் நாம் முருகனை நம்பி sashti viratham இருந்தால் எந்த காரியமாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம் உண்டாகும். முக்கியமாக குழந்தை வரம் வேண்டி தான் இந்த சஷ்டியில் இருப்பாங்க, விரதம் இருப்பாங்க. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்க, அபார்ட் ஆனவங்க, இது மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கான பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் sashti viratham இருந்தால் நிச்சயம் நம்பி இருந்தீங்கன்னா நிச்சயம் குழந்தை உண்டாகும். அந்த முருகனே வந்து உங்களுக்கு குழந்தையா பிறப்பார். ஆனால் நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுவாக இருந்தாலும் எந்த காரியத்தை எந்த சாமியை வேண்டுனாலும் நம்ம நம்பிக்கையோடு வேண்டுறது தான் அதில் சிறப்பே. இந்த மாதிரி sashti viratham இருக்கிறவங்க காலையில் அதிகாலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ச பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக பூவெல்லாம் வச்சு முருகருக்கு மற்ற சாமி எல்லாத்துக்குமே அலங்காரம் பண்ணி விளக்கேற்றலாம். எவ்வளோ விளக்கு உங்களுக்கு தோணுதோ ஏற்றலாம். ஒரு விளக்கு கூட ஏற்றலாம், ஆறு விளக்கு கூட ஏற்றலாம். முருகனை நம்பி ஓம் சரவணபவன்னு வாசகம் கூட அதில் எழுதி வைக்கலாம். வேல் இருந்ததுன்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணி கூட நம்ம வேல்மாறல் கூட படிக்கலாம். க கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். முக்கியமாக sashti viratham இருக்கிறவங்க கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்போஸ் நம்மளால் படிக்க முடியல, டைம் இல்லை, ஒர்க் பண்ணுறோம், அதை மாதிரிலாம் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் நம்ம கேட்கலாம். காதால் சஷ்டி கவசம் கேட்கலாம். எவ்வளவோ யூடியூப் சேனலில் சஷ்டி கவசம் வருது, டிவியில் வருது, போட்டு விட்டு நம்ம காதால் நம்பி கேட்கலாம். நிச்சயம் நம்பி கேட்டு எனக்கு வேண்டும் வேண்டும், எனக்கு குழந்தை வேண்டும் குழந்தை வேண்டும்னு முருகா முருகான்னு வேண்டினீங்கன்னா நிச்சயம் முருகர் குழந்தை கொடுப்பாரு. முருகனை நம்பினோன்னா என்றைக்குமே அவர் கைவிட மாட் கைவிடப்பட மாட்டார் கைவிட மாட்டார். முடிஞ்சால் காலையில் வந்து கோயிலுக்கு போகலாம். சா விரதம்னா ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடாம தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எந்த சாமியும் சா இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதில்லை. அவங்கவுங்க உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக எது இருக்கோ முடிஞ்ச அளவுக்கு பழம் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இது புழுங்கல் அரிசி சாப்பிடாம பச்சரிசியில் செஞ்சு சாப்பிட்லாம். கா காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்லாம். இல்லைன்னா முடியாதவங்க சாப்பிட்டுட்டு கூட கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போய் முருகனை வேண்டிட்டு வரலாம். அதே மாதிரி ஈவினிங்கும் அதே மாதிரி ஆறு மணிக்கு கோயிலுக்கு போய் சாமி முருகனை முருகன் கோயிலுக்கு போய் முருகனை வேண்டலாம். வேண்டி அதே மாதிரி மாலையிலும் விளக்கேற்றி சாமியை உண்மையாக மனதார வேண்டுனீங்கன்னா நிச்சயம் வெ வெற்றி தான் முருகனை நம்பினா.
இதுவே நீங்கள் வளர்பிறை சஷ்டியில் தான் இதெல்லாம் தொடங்கணும். அந்த மாதிரி திருமணம் நடக்காதவங்க கூட இந்த வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கலாம். திருமணம் லேட்டாகிறது, மேரேஜ் ரேட் மேரேஜ் நடக்கிறதுக்கு லேட் ஆகுறது, இல்லைன்னா ஏதாவது அதில் தோஷம், இது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து அதுக்கு கூட நம்ம வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கலாம். அதே மாதிரி தொழில் ஏதாச்சும் பண்ணுறீங்க, அது வந்து கொஞ்சம் வளரணும், கொஞ்சம் டெவலப் ஆகணும், அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம sashti viratham இருந்தோம்னா முருகனை நம்பினா முருகர் நிச்சயம் உதவுவார். ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கை முக்கியம். சும்மா வேண்டிக்கிட்டு அப்புறம் பின்னாடி திட்டுறது இது பண்ணுறதுலாம் கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு வேண்டணும். முருகர் என்ன வந்து காப்பாற்றுவார், முருகர் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் செஞ்சே ஆவார் அப்படிங்கிற முழு மனசோட அந்த ஒரு வேல்மாறல் கூட படிக்கலாம். வேல்மாறலை படிச்சிங்கன்னா நிச்சயம் வெற்றி தான். முடிஞ்சால் வேல் வாங்கி வச்சு அபிஷேகம் பண்ணலாம். எல்லாமே நம்ம இஷ்டம்தான். ஆனால் எதுவாக இருந்தாலும் முழு மனதோட முருகனை நம்பிக்கையோடு வேண்டுனீங்கன்னா நிச்சயம் அவர் கைவிட மாட் கைவிட மாட்டார். நீங்கள் முருகனை முருகனை நம்பிக்கையோடு படித்து பாருங்கள், வேல்மாறலை படித்து பாருங்கள், நிச்சயம் மயில் கூட உங்கள் கண்ணுக்கு தெரியும். எந்த ஏ அந்த ஏரியாவில் மயிலே வந்திருக்காது. ஆனாலும் நம்மளுக்கு வந்து நம் நான் நிறையா கதை கேட்டிருக்கேன், யூடியூப்லேயே கேட்டிருக்கேன், ஏன் நானே மயிலை பார்த்துருக்கேன். முருகனை நீங்கள் வந்து நம்பிக்கையோடு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு மயில் மயில் வந்து நிச்சயம் கண்ணில் படும். நம்ம ஏரியாவில் மயிலே வந்திருக்காது, ஆனாலும் நம்மளுக்கு தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். எனக்கு குழந்த உண்டாயிட்டுங்கிற நல்ல செய்தியை என் என்னோடய சேனல் பிபி லைஃப் ஸ்டைலில் கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.